வணக்கம், இது உங்கள் Tamil Trends. வேலூரில் தேர்தல் ரத்தா, பீதியால் பிரச்சாரத்தை நிறுத்தும் வேட்பாளர்கள். இன்னும் நீங்கள் தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இப்ப கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே உடனடி அப்டேட்டுகளுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. வேலூரில் திமுக சார்பில் அக்கட்சியின் பொருளாளர் துரைமுருகனின் மகன் கதிரானந்த் போட்டியிடுகின்றார். அதிமுக கூட்டணி சார்பில் புதிய நீதி கட்சி தலைவர் AC சண்முகமும் அமமுக சார்பில் பாண்டுரங்கனும் களமிறங்கியிருக்கின்றார்கள். அண்மையில் வேலூரில் நடந்த ஐடி ரெய்டில் கட்டுக்கட்டாக 13.53 கோடி ரூபாய் சிக்கியது. வேலூரில் வார்டுகள் வாரியாக விநியோகிக்க அந்த பணத்தை பிரித்து வைத்திருந்ததால் வாக்காளர்களுக்கு தருவதற்கான பணம் என்பது உறுதியானது. பிடிபட்ட தொகை குறித்து வருமான வரித்துறை விரிவான அறிக்கையை தேர்தல் ஆணையத்திற்கு வழங்கியிருக்கின்றது. கடந்த 2016 சட்டப்பேரவைத் தேர்தலின் போது பணப்புழக்கம் அதிகமாக இருந்த தஞ்சாவூர், அரவக்குறிச்சி தேர்தல்கள் ரத்து செய்யப்பட்டன. இதேபோல 2017 RK நகர் இடைத்தேர்தலும் ரத்து செய்யப்பட்டது. தற்போது வேலூரில் பணம் பிடிபட்டதால் இத்தொகுதியின் தேர்தலும் இந்த தொகுதிக்குட்பட்ட குடியாத்தம், ஆம்பூர் சட்டப்பேரவை இடைத்தேர்தல்கள் ரத்தாகுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது. தேர்தலை ரத்து செய்ய சதித்திட்டம் தீட்டப்பட்டு வருவதாக திமுக தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றது. தேர்தல் ஆணையத்தில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட உடனே தேர்தல் ரத்து என்ற செய்தி வேலூரில் வேட்பாளர்கள் மத்தியில் அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக அமமுக, மக்கள் நீதி மய்ய வேட்பாளர்கள் பிரச்சாரத்தை தற்காலிகமாக நிறுத்தியிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. திமுக, அதிமுக வேட்பாளர்கள் மட்டுமே பிரச்சாரத்தில் ஈடுபட்டனர். பூத் ஸ்லிப் தயாரிப்பிலும் கட்சிகள் ஆர்வம் காட்டவில்லை என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போதைய நிலையில் தேர்தல் ஆணையத்தின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்புக்காக வேட்பாளர்கள் காத்திருக்கின்றார்கள். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்க நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க தமிழ் Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் Tamil Trends.